நினைக்கிறாங்க.
நீங்க
ஏழு என்ன புருஷன் பண்ணையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், நோட்டாடுறாங்க.
இல்லம்மா கணக்கு எடுக்கத்தாம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்தையுமே நினைக்கிறேன்.
ஏழு பேர் போதுமா இல்ல ஊர்ல நூறு பேர் வர சொல்லவான்னு கேட்கிறேன்.
வர சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கும்பாபிஷேகம் பண்ணி அம்புட்டு பேரையும் தலையை தலைமான வச்சிருவேன் முதல்ல.
அது பத்தாது உனக்கு.
ஆமா, அதனால அம்மா எப்படி காலையில வள்ளியம்மையாருக்கும் முருகப்பெருமானுக்கு திருமணமோ அதே மாதிரி எனக்கு அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்துக்குமே முதல் இரவு.
இப்ப நாங்கெல்லாம் விடிய விடிய அடிச்சுட்டு இருக்கிறோமே, எங்களுக்கெல்லாம் என்ன இரவு?
நீ கை முட்டி அடிச்சுக்கிட்டு சாவு முதல்ல இப்படி எங்கே போறது. அதனால உங்களை நினைச்சு ஓடு ஓடா தேயிரு தேவா.
ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிடாத. இப்படி எத்தனை பேர்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என் லிஸ்ட்ல நீ இருக்கிற.
ஏமா நேத்து வாத்தியார் ராமதாஸ் வந்தாரு, அவர்ட்டையும் அப்படித்தான் சொல்ற, இன்னைக்கு ஏன்ட்டையும் அப்படித்தான் சொல்ற, நீ டெய்லி ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட சொல்ற,
வாத்தியார் ஆமா, வா ராமதாஸ் ராமதாஸ் பாலச்சந்தர் கிடாத்திருக்க முருகன், ஏகப்பட்ட ஏகப்பட்ட ஹார்மோனிஸ்ட் இருக்காங்க.
உன்னை நம்ப முடியலையே.
அம்புட்டு பேத்தையுமே இழுப்பேன். அதனால சொல்லவா என் மனசுல உள்ள ஆசைய எத்துங்க. எங்க மைசெட்டுக்கார ஆளை காண என்னவா?
டீ சாப்பிட போயிருக்காரு.
எந்த சக்காலத்துக்கு பேசுற நீ? எவ்வளவுக்கு பேசிக்கிட்டு கிடக்குற? அட ஈத்தர பேர இங்க சவுடு கிடக்கா, இங்க குடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குற. இந்த ஆரம்பிச்சுட்டேன் நான். என்ன நான் வரும்போது தான் கிளம்புவேன் போல. அப்படியே கிழட்டு தாயலி மயனே உட்காரு முதல்ல. எக்கோ எங்கப்பா அப்பா ஏத்துங்க, எல்லாத்தையும் ஏத்தடி சாமி. நீ பாட்டுக்கு வேட்டி ஏத்தி விடாம பிடிங்க. எக்கோ அந்த ஊதா கலர் சுச்சி இருக்குல்ல, அதை மேல ஏத்தான கீழே இப்படி திரும்பிக்கிட்டு கிடக்கூடாது. நான் அப்புறம் ஏத்திடுவேன் உனக்கு. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே. பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சு மத்தியில, மச்சான் பொட்டு வச்சு மத்தியில நெத்தியிலே. பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. உன்னை நம்பி நெத்தியிலே நீர் இருந்தா வீடு இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட ஒன்னா நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா வீடு இருக்கும், நீ இருந்தா ஊரு கூட ஒன்னா நம்பி இருக்குது ராசா. தந்தாரு எனக்கு பொன்னாரு
உனக்கு பொன்னாரு.
அந்த தாயணி இந்த கண்ணி ஒரு சின்ன படிச்சேனே, கடவுள கட்டி வச்சு கண்ணு முடிச்சேனே. பொன்னண பிடத்தியில பொட்டு வச்சே மத்தியில, பொட்டு
மத்தியிலே நெத்தியிலே
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கிறாசா.
விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
வீரத்தில தத்த ஒண்ணு, ரோசத்தில ஊமத்தோரு, தூரத்தில நீ போரு தேசிங்கிறாசா.
ஊருக்குள்ள நீதானே தேசிங்கு ராசா.
வீரத்தில தத்த ஒண்ணு, ரோசத்தில ஊமத்தோரு, தூரத்தில நீ போரு தேசிங்கிறாசா. தங்கம்தான் எனக்கு சிங்கம்தான்.
தங்கம் உனக்கு சிங்கம்.
அந்த கதை அப்போ அதை இப்போ நீ சொந்த கதை சொல்லு. கடவுள கட்டி வச்சே கண்ணுக்குள்ள நில்லு. ஒன்னடித்தியில பொட்டு வச்சே மத்தியில, பொட்டு வச்சே மத்தியில,
நெத்தியிலே.
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. நன்றி நன்றி நன்றி.
இந்த பாட்டு சரி, இந்த பாட்டு யாருக்கு?
இந்த பாட்டு எங்க கணவருக்கு.
கூலிச்சாமிக்கா?
இதெல்லாம் பெண்கள் கணவரை நினைச்சு நினைச்சு பாடக்கூடிய பாட்டு.
எந்த எந்த கணவர்?
நீ எல்லாம் பாடுறிய ராதா செல்வி, ஏன் பா எந்த கணவருக்கு? ஏன்டா நூறு புருஷனா வச்சிருக்கேன் வெட்டி புண்ணாக்கு, ஒத்த புருஷனுக்கு தான்டா பாடுறேன்.
நூத்தம்பதுன்னு சொல்லு.
இந்த பாட்டெல்லாம் பாடுறிய, ஏன் பாடுற, எதுக்கு பாடுற, ஏதாவது கேக்குறீங்களா?
அதத்தான் கேட்டோம்ல.
உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல்.
ஆ ஆ
ராஜ நடிகர் அன்பு மாமா விஜயராம் மாமா ரொம்ப மனம் குளிர்ந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு, மெலோடி சாங்கு.
சரி, ஆமா, ஆ
அந்த நான் பாட்டை பாடுவேன், அந்த பாட்டை நீங்கள் வாங்கி பாடணும்.
சரித்தாங்க, பாடுறேன் பாடுறேன் பாடுங்க.
பாடுவீங்களா? ஆத்தா உன்னை
ஆ
அட மைக் செட்டு துறப்பாண்டி, ஆ ம் மைக் செட்லேயே விழுந்துடாத, நல்லா இருப்ப. யாரு விழுகிற ஆளு? பச்சை சட்டை எங்கே போயிருந்த? ஆ ஒண்ணு கிடைக்கவா? மூணு லிட்டர் மூத்திரத்தை முக்கி முக்கி மூணு மணி நேரமா பெய்யுற, அது வேஞ்சிட்டு வர வேண்டியதானே. எடுத்து நீட்டுறதுக்கு நாலு மணி நேரம் ஆகுது. நல்லா ஏத்து ராசா.
நான் போடுங்க, படிங்க.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன? ஈராசாத்தி அட நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட மாக்கோனாச்சுதையா. அட நான் சொன்ன பாட்டு ஆத்தோட வீசும் காத்தோடு போச்சுதையா.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன?
ஏ ராசாத்தி அடி நீ சொல்ல சொல்லு நீர் மேல போட்ட மார்க்கோல மாத்துதடி.
அட நான் சொன்ன பாட்டு ஆத்தோட வீசும் காத்தோட போச்சுதையா. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். மானோ தவசு வாழுது, மனசுல நினைச்சு வாழுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலம தடுக்குது.
பாதம் தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது.
எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலம தடுக்குது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா?
ராசாவே, தாண்டில் நானும் தீபம் போல துடிக்கிற மனசு அறிவாயோ.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல. அரிராரோ, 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 ஆராரோ, ஆராரோ. எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ளமும் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது.
எனக்கும் ஒண்ணு புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது.
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. ராசாவே, நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனி வாழாதோ.
இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பிறப்போம்.
உன்னோடு ஒன்னா கலந்து அன்போடு இருப்போம். அது கூடாம போச்சுதுனா ராசாவே, நான் விண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தா அப்போது நான் சிரிப்பேன். பொன்மான தேடி
நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல. ஆரிராரோ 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 ஆராரோ ஆராரோ. கொஞ்சம் ஏத்துங்க.